அது அதுக்கான நம்முடைய தைரியத்தையும் நம்முடைய மனோ வலிமையும் வந்து அவங்க கொடுக்கணும். நம்ம அம்மாவும் அப்பா எல்லா ஜென்மம், இந்த ஜென்மத்தில் நமக்கு அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க கண் கண்ட தெய்வம். ஆனால் எல்லா ஜென்மத்திலையும் இவங்க தான் அம்மா அப்பா அம்மா. நம்ம எடுத்த அத்தனை ஜென்மம், எத்தனை ஜென்மம் எடுத்திருப்போம், அத்தனை ஜென்மத்திலையும் இவங்க தான். இன்னும் ஜென்மம் எடுத்தாலும் அவங்க தான் நமக்கு அப்பா அம்மா. ஸோ அந்த அப்பா அம்மா தாயாரும் தந்தையும் முன்னாடி வேண்டிட்டு இதை ஆரம்பிக்கிறேன். சின்ன ரொம்ப நேரமாக இழுக்க ஓட்ட மாட்டேன், ரொம்ப சின்ன சின்னதாக சொல்லுவேன். இப்போ டைம் ஆயிடுச்சு. இல்லை இதெல்லாம் ராமாயணம்பாங்க. இன்னொரு படி மேலே போய் நைன்டீன் செவன்டி ஒனில் நான் ஒரு தமிழில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டுங்கனால ஒரு இது கொடுத்தாங்க, ஒரு புக்கு கொடுத்தாங்க எனக்கு. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அந்த ஊரில், எங்கள் ஊர் சொந்த ஊரில் ஸ்கூலில் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு தமிழில் அப்படின்னு சொல்லி ஒரு இது கொடுத்தாங்க. அந்த புக்கு பேர் என்ன தெரியுங்களா? நம்ம ராமாயணம் கேள்விப்பட்டிருக்கோம், இது ராவண காவியம். நைன்டீன் செவன்டி ஒன் அப்போ தான் நம்ம அரசு மாறுது, அதனால் அவங்க ராவண காவியம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டோம். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, ராமனை பற்றி இருக்குது, ராவண காவியம் இருக்குது. ஆனால் இது வந்து சீதாயணம்னு ஒன்று இருக்கு, சீதாயணம்னு ஒன்று இருக்குது, அது நமக்கு தெரியறதில்ல. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சீதாவை பற்றி, சீதா தேவியை தாயாரை பற்றி நான் ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஒரு நாங்கள் ஒரு ஒரு சொந்த அனுபவத்தை முதல்ல சொல்லிடுறேன். நாங்கள்லாம் போயிருந்தோம், அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கிருஷ்ணாவுக்கு தெரியும். ஒரு தடவை வந்து என்னுடைய கோ பிரதருக்கு ஒர்க்கு கிடைக்கல. அவர் ஃபாரினில் ஒர்க் பண்ணார். கொஞ்ச நாள் ஒரு டூ இயர்ஸ் ஆச்சு, அவருக்கு ஒர்க்கே கிடைக்கல. அப்போது நாங்கள் போயிருந்தோம். சரியான வெயில், இந்த மாதிரி சமயத்து தான் சரியான வெயில். போயிட்டு நம்ம நான் யூஸ்வலாக சோ கோலாப்பூர் போவோம். கோலாப்பூரில் வந்து நின்ற கோலத்தில் இருப்பாங்க. நீங்கள் எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா உட்காந்து தான் இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க, வெளியில் வரமாட்டாங்க. ஆனால் கோலாப்பூர் இருக்க மகாலட்சுமி நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம கூப்பிட்டா வந்துடுவாங்க, கூப்பிட்டா வந்துடுவாங்க அவங்க. அப்படி நான் நிறைய தடவை போயிருக்கேன், ஸோ மெனி டைம்ஸ் செய்வேன். கோலாப்பூருக்கு அடிக்கடி வருஷம் ஒரு தடவை, ரெண்டு வருஷம் ஒரு தடவை கண்டிப்பாக போவேன், தனியாவது போயிட்டு வந்துடுவோம். அப்படி ஒரு கோலாப்பூர் மகாலட்சுமி அவ்வளவு ரொம்ப விசேஷமான இடம். நீங்களும் கண்டிப்பாக போகணும். ஏன்னா நான் போயிட்டு நீ நிற்காத மாதிரி என் கூட வந்துடுமான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய என்னுடைய வாழ்க்கை நடந்தது. ஏன் நிறைய துன்பங்கள் இருந்தாலும் நம்ம சொன்ன மாதிரி சோதனை இல்லாத வாழ்க்கை சாதனை இல்லை. அதனால சோதனை எல்லாத்தையும் கடந்து வர்றதுக்கு அந்த அம்மா கூடயே இருக்க, இன்னும் கூடயே இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு படம் வாங்கி தலைமையில வச்சுட்டு தான் வந்தார். இது வரைக்கும் கொண்டு வந்து தலைமையில வச்சுட்டு தான் வந்தேன். இங்கேயே வந்து வீட்டில் வந்து தலைமை வச்சு கொண்டு வச்சு இன்னும் அந்த படம் இருக்குது. அதான் அந்த சென்டரான படம். ஸோ மகாலட்சுமி தான் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அப்போ என்னாச்சு, நாங்கள் வேண்டிட்டு போனோம். ரொம்ப கஷ்டம்.
அப்போ மழை பய சுத்தமாக அவ்வளோ ஹீட்டு. அது நீங்கள் நார்த்து போகப்போ ரொம்ப ஹீட்டாக இருந்தது. அந்த சமயத்தில் போயிட்டு உள்ளே போகிறோம், எல்லா பக்கமும் போயிட்டோம். கடைசியாக பண்டரிபுரம் போனோம், சோலாப்பூர் போனோம், எல்லா பக்கமும் போயிட்டு கடைசியாக கோலாப்பூர் வந்தோம். இல்லை கோலாப்பூர் இல்லை, ஃபஸ்ட்டு கோலாப்பூர் போனோம். ஆனால் கோலாப்பூர் என்ட்ராக முடியல. கோலாப்பூர் போய் கோயிலுக்கு போக முடியல. ஏன்னா அன்றைக்கி ஒரு தீட்டாயிடுச்சு. அதனால் கோலாப்பூர் போக முடியல. அதனால் கே முன்னாடி வரைக்கும் இப்போ கேட்டு வரைக்கும் போயிட்டு நாங்கள் திரும்பி வந்தோம். ஏதோ சோதனை இருக்குது, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்ட்டு, சரி பரவாயில்ல அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்ட்டு வே மற்ற கோயிலெல்லாம் பார்த்தோம். ஒரு ஃபைவ் டேஸ் பார்த்து ஃபைவ் டேஸ் கழிச்சு அங்கே வந்தோம். ஒரு அஞ்சு நாள் மற்ற ஷிரடி அங்கெல்லாம் எல்லா பக்கம் கோலா சோலாப்பூர் கோலாப்பூர் பண்டரிபுரம் எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக வந்தோம். சரியான வெயில், தாங்கவே முடியல, தாங்கவே முடியல. கோலாப்பூர் வந்து அப்படி தகிக்குது. நாங்கள் கோயிலுக்கு எல்லாம் முடிச்சுட்டு பாருமா நம்ம தீட்டெல்லாம் முடிஞ்சுது, இன்றைக்கி நாங்கள் கோயிலுக்கு வரோம்னு சொல்லிட்டு நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறோம். என்ன உள்ள கேட்டுக்குள்ள முடியல, மழை பெய்யுது. நீங்கள் நம்ப மாட்டீங்க, அதை சுற்றி மட்டும்தான் மழை பெய்யுது. நாங்கள் கோயில் இருக்க சுற்றி மட்டும்தான் மழை பெய்யுது. நீங்கள் யாருமே நம்ப முடியாது. அப்போ சொன்னேன் சிஸ்டர்கிட்ட, நல்ல சகுனம் இது, கண்டிப்பாக உனக்கு சீக்கிரம் வேலை கிடைச்சிருமா. அது அதுக்காக தான் போனதே. வீட்டுக்காரர் கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். உள்ளே போய் சாமி கும்பிட்டு வெளியில் வர்றோம், ஃபோன் வருது. வெளியில் வந்துட்டுங்க, ஃபோன் வருது, கால் வருது. இந்த மாதிரி your your application you can come and join. இது வந்து என்னால் நிறைய தடவை இந்த மாதிரி நடந்திருக்கு, நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் என்னால் வாழ்க்கையை மறக்க முடியாது. சீதை அவ்வளவு கருணை. அதை பெறதுக்கும் சில சோதனைகள், சிலதெல்லாம் கரெக்டாக போகணும். நமக்கு எத்தனையோ ச சங்கடம் வரும், இல்லை பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறது இல்லை. எல்லாத்தையும் நம்ம வந்து தாங்கிட்டு பொறுமையாக இருந்துட்டு சீதாதேவி மாதிரி அவங்க மாதிரி தாயார் மாதிரி பொறுமையாக இருக்கணும். தாயார் பொறுமையாக இருக்குன்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? யாராவது சொல்ல முடியுமா? சீதாதேவியார் அவ்வளோ பொறுமை, அளவு கடந்த பொறுமை. நீங்கள் எந்த யாரையுமே சீதாதேவி மாதிரி அவங்க தாயார் மாதிரி பார்க்கவே முடியாது, அவ்வளவு பொறுமை. ஏன் அந்த அவ்வளவு பொறுமை? எதனால் அந்த பொறுமை? அந்த பொறுமைக்கு அடையாளம் என்ன? ஏன் அந்த பொறுமை அவங்களுக்கு வந்தது? சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் கருத்து சொல்லுங்க.
ராமர் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு கணவனாக அமைஞ்சதுனால அந்த பொறுமையை தாங்கி வந்து அதையெல்லாம் தாண்டி நம்ம அவங்ககிட்ட போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்தாங்க.
உலகத்தை காத்து ரட்சிக்கிறவங்களுக்கு வந்து அந்த பொறுமையோட இருக்கும்போது தான் நம்மளை அரவணைச்சு கொண்டு போக முடியுங்கிறது எனக்கு தோணுது.
அது அது பெண்களால் தான் வந்தது. பெண்கள் எடுத்தார், ஆண்கள்கிட்ட கிடையாது. நானும் காலையிலேருந்து வேலைக்கு போவார், வருவார், சம்பாதிப்பார், கொடுப்பார், அவ்வளோதான். ஆனால் பெண் தான் இந்த குடும்பத்தையும் இந்த உலகத்தையும் நடத்துறவங்க. சீதாதேவியர் அவ்வளோ பொறுமையாக இருந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, ராமர் வந்து கர்ப்பவாசம், ஆனால் சீதா
பூமிக்கடியில பத்தி.
இருந்தவங்க பூமி தாய் பூமாதேவி பூமாதேவி
பூமாதேவி பொறுமையில் சிறந்தவள். அதனால சீதாதேவிக்கு இன்னொரு பேரு பூமாதேவி. பூமாதேவி வச்சாங்க. அதனால அவ்வளவு நம்மளாம் காலில் போட்டு முதிக்கிறோம், இருந்தாலும் நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நம்ம சாப்பிட்ற அத்தனை இங்கிருந்தா வருது, இந்த நிலத்துல இருந்தா வருது. ஆனா நம்ம காலில் போட்டு முதிச்சு தான் போறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவ்வளவு பொறுமை. பொறுமைக்கு அது உதாரணம் சொன்னா உங்க சீதாதேவி அளவு கடந்த பொறுமை. நீங்க ராவணன் பிறந்த போதும் அப்படித்தான், வளர்ந்த போதும் அப்படித்தான், வாழ்க்கப்பட்டு போகும்போது அப்படித்தான். அந்த ராமன் சொல்றாரு, காட்டு போ, நீ இருங்கிறாரு. இல்லை இல்லை இல்லை, நான் உன் கூட தான் வருவேன், நான் எப்பவும் உன் கூட இருக்கிறவ, அதனால உன் கூட தான் இருப்பேன். எப்பவும் லட்சுமி தேவி அவங்க வீட்டுக்காரை விட்டு ஆடுறதே இல்லை, அதனால உன் கூட தான் வருவேன்னு சொல்லி வராங்க. அது கஷ்டம் இருக்கும், இவ்வளோ இருக்கும், அப்படி இருக்கு இப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. என்ன கஷ்டமாக இருந்தாலும் சரி அதெல்லாம் ஏற்று தான் நான் கண்டிப்பாக உங்க கூட வருவேன்னு சொல்லி வராங்க. இவ்வளோ சிரமம். அதுக்கப்புறம் ராவணன் கொண்டு வைக்கிறாரு, சீதாவனத்தில் கொண்டு வைக்கிறாரு, அந்த இது இதில் வனத்தில் கொண்டு வைக்கிறாரு, அசோகவனத்தில். அங்கேயும் பொறுமையாக தான் இருக்காங்க. கண்டிப்பாக ராமன் வருவான் என்னை காப்பாற்றுவான், கண்டிப்பாக ராமன் வருவான் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு. அப்போது இதெல்லாம் இது முடிஞ்சிருது, போரெல்லாம் முடிஞ்சிருது. போரெல்லாம் முடிஞ்சு போய் ராமர் வந்துடுற போய் நீ இப்போ ஹனுமான் நீ போய் முதல்ல இப்போ ராஜா வந்து இவர்தான் விபீஷன் தான் ராஜா, நம்ம அவருக்கு முடிச்சு விட்டோம். நீ போய் என்ன பண்ணா விபீஷன் உத்தரவு கேட்டு பாருங்க, ஒரு அவர் பெரிய ஆளு, ஆனாலும் அவர் சொல்ற அந்த ரா அந்த ஊருக்கு அவர் ராஜா. ஒரு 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 முறைன்னு ஒன்று இருக்கு, அந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ண முறையை ஃபாலோ பண்ணும்போது நிறைய கஷ்டம் வரும். முறையெல்லாம் போகும்போது கஷ்டம் வராது, ஆனால் அதனுடைய துன்பம் பின்னாடி வரும். முறையில்லாத போகும்போது அதனால ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கும், ஆனா முடிவு ரொம்ப சோகமா துன்பமா இருக்கும். இது இயற்கை. ஸோ அந்த மாதிரி அப்போ ஒரு போறார், போய் நீ போய் பர்மிஷன் கேட்டு. இதே நாங்கள் போன அந்த கோயிலுக்கு போகும்போது சில முறையெல்லாம் அந்த அந்த முறையை நம்மளால பாதிக்கக்கூடாது, அங்கே போய் எதுவும் தீட்டாயிரக்கூடாது, நம்ம தான் இந்த கோயில் அத்தனை பேர் வராங்க, அந்த தீட்டாயிரக்கூடாதுன்னு இருக்கா. நான் அப்போ அந்த அஞ்சு நாள் கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் போனால் அந்த கிடைச்சிது. எந்த டைமும் எதுன்னு பகவான் வச்சிருக்காங்க. ஆனால் நம்ம அந்த முறைகளை சில சமயம் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஆனால் நம்ம யாரும் ஃபாலோ பண்ண நமக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் குறைவு, நம்ம அனுபவம் குறைவு,
சொல்லிக் கொடுத்தாலும் அனுபவத்தை கேட்க மாட்டோம், அதை விட குறைவு.
அனுபவம் குறைவு. அப்புறம் இல்லை இல்லை இது எனக்கு இதுதான் கரெக்டு அப்படின்னு போவோம். எனக்கு இப்படிதான் செய்ய முடியும், என்னால் இதுதான் முடியும் அப்படின்னு நினச்சி போவோம். அப்படி இல்லை இல்லை, நம்ம கஷ்டப்பட்ட ராமா மாதிரி அப்பா சொல்லிட்டாரா ரைட்டு கிளம்பு பரவாயில்ல, அப்படி அப்படி போகிறது தான் அது பெரிய விஷயம். அவன் யாரா போடா இப்போ இந்த காலத்துல அப்படி இருப்பாங்களா? எந்த ராஜா அப்படி இருந்தா இல்லை.
போ போனவங்களுக்கு கைமேல் பலன் ஒரு நாளைக்கு உண்டு.
ஏன்னா நான் ஒரு மனிதனாக பிறந்து எல்லாம் பண்ணணும்னு அவரு அவருடைய இது, அதனால அதை பண்ணார். ஸோ அப்படி அனுமன்ட்ட சொன்னோன்னே விபீஷன்ட்ட உத்தரவு வாங்கிட்டு போய் நான் வந்துட்டேன்னு சொல்லுப்பா அப்படிங்கிறார். அப்போ விபீஷனை உத்தரவு வாங்கிட்டு நேராக சீதாட்ட போறார். சீதாட்ட போனோன்னே பொறுமைக்கு என்ன ஒரு அளவு, அதுக்காக சொல்ல வரேன் இந்த கதையை. அப்போ சீதா போறாரு, எல்லாரும் இந்த மாதிரி ராமர் வந்துட்டாரு, இந்த மாதிரி ஜெயிச்சிட்டோம், எல்லாரும் பண்ணிட்டோம், உங்களை இந்த செய்தி வந்து உங்களுக்கு இந்த ரொம்ப சந்தோஷமான செய்தி உங்களுக்கு சொல்ல சொன்னார் ராமர் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு அப்படி திரும்பி பார்க்குறாரு. திரும்பி பார்த்தா பூரா வானரங்க இவங்க நிற்கிறாங்க, அரக்கிகள் நிற்கிறாங்க சுற்றியும். இவங்க போன தடவை வந்தபோது இவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு பாட்டு இருந்தாங்க. ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க சீதாதேவியை. இவங்க பார்த்தோன்னே அவ்வளோ கோவம் வருது அவருக்கு. இன்னைக்கு எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு ஆக்கிறேன் எல்லாத்தையும். சீதாதேவியார் உங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திட்டேன், இவங்களை இவங்களை ஒரு வழி பண்ணிட்டு தான் போகணும். நான் நீங்கள் போன தடவை நம்ம விட்டுட்டேன், இந்த தடவை நான் பண்ண போறேன். அப்போ சீதாதேவி சொல்றாங்க, அப்படி பண்ணக்கூடாதுப்பா. அவங்க அவங்க ராஜா சொன்னார், அவங்க கட்டளையை ஃபாலோ பண்ணாங்க, அவ்வளோதான் பண்ணாங்க. அவங்க எந்த காரணத்தை கொண்டு ஒன்றும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை சொல்றாங்க. அதுக்கு புலியும் கரடியும் ஒரு கதை அதை சொல்றாரு.